செந்தமிழ் நாடென்று போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையின் நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. அனைவருக்கும் வணக்கம். என் பேரு முகிலினி நாச்சியார். நான் மூதுரை வெண்பா சொல்ல போகிறேன். 1. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய், நெட்டாலும் நண்பல்லர் நண்பல்லார், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். விளக்கம்: நற்பண்பு இல்லாதவங்க கிட்ட நம்ம எவ்வளோ பழகுனாலும் அவர்கள் நம்ம கிட்ட பழக மாட்டார்கள். நற்பண்பு இருக்கிறவங்க கிட்ட நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் அவர்கள் நம்ம கூட பழகுவார்கள். எப்படின்னா, பாலை எவ்வளவு காய்ச்சினாலும் அதோட சுவை குறையாது. சங்கை எவ்வளவு சுட்டாலும் அதோட வெண்மை மாறாது. அதுபோல் நல்லவர்கள் கூட நட்பு இருக்கணும். அனைவருக்கும் நன்றி.